அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையை துவங்கியவுடன் ஓதக்கூடிய துவா. அதாவது அல்லாஹ் அக்பர் என்று கூறி தொழுகையில் நுழைந்தவுடன் அல்ஹம்து அத்தியாயம் ஓதுவதற்கு முன்னால் இந்த துவாவை ஓத வேண்டும். அல்லாஹும்ம பாயித் பைனி வ பைன ஹதாயாய கமா பாதத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். அல்லாஹும்ம நக்னி மினல் ஹதாயா கமா யுனக்க சௌபுல் அபைலு மினத்தன்சி. அல்லாஹும்ம அசில் ஹதாயாய பில் மாயி வசல்ஜி வல் பரதி. யா அல்லாஹ், கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடையே உள்ள இடைவெளியைப் போல் எனக்கும் என் பாவங்களுக்கும் இடையே இடைவெளி ஏற்படுத்துவாயாக. வெண்மையான ஆடை அழுக்கிலிருந்து சுத்தம் செய்யப்படுவது போல் எங்களை பாவங்களிலிருந்தும் சுத்தம் செய்வாயாக. யா அல்லாஹ், தண்ணீராலும் பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் என் பாவங்களை கழுவுவாயாக. ஆதாரம் புகாரி. இது இரண்டாவது துவா. வஜ்ஹது வஜ்ஹிய லில்லதி ஃபத்ர ஷமாவாதி வல்லர்ல ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன. இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அனா மினல் முஸ்லிமீன. அல்லாஹும்ம அன்தல் மலிகு லா இலாஹ இல்லா அன்த ரப்பி வ அனா அப்துக லலம்து நஃப்ஸி வ அதரஃபது பிதன்பி ஃபஃபிர் லி துனூபி ஜமீஅன் இன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த வஹ்தினி அஹ்சனில் அஹ்லாகி லா யஹ்தி அஹ்சனிஹா இல்லா அன்த வஅரிஃப் அன்னி சய்யதஹா லா யஸ்ரிஃபு அன்னி சய்யதஹா இல்லா அன்த. லப்பைக வஷஅதைக வல் கைரு குல்லுஹு ஃபீ யதைக வஷர்ரு லைஸ இலைக அனா பிக வ இலைக தபாரகத வ தஅல்லைத அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹி. இதன் பொருள், வானங்களையும் பூமியையும் படைத்தவனை நோக்கி என் முகத்தை திருப்பிவிட்டேன். கொள்கையில் உறுதி கொண்டவனாகவும் இணை கற்பிக்காதவனாகவும் இருக்கிறேன். எனது தொழுகை, எனது வணக்கம், எனது வாழ்வு, எனது மரணம் அனைத்தும் அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாஹ்வுக்கே. அவனுக்கு நிகரானவன் யா இல்லை. இவ்வாறே நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். நான் கட்டுப்பட்டு நடப்பவர்களில் ஒருவன். இறைவா, நீயே அரசன். உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. நீயே என் அதிபதி, நான் உனது அடிமை. எனக்கே நான் அநீதி இழைத்து விட்டேன். என் குற்றத்தை ஒப்புக்கொண்டேன். எனவே என் பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடு. உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்கவோ அழகிய குணங்களில் பால் வழிகாட்டவோ முடியாது.
கெட்ட குணங்களை என்னை விட்டு அகற்றிவிடு. உன்னை தவிர யாரும் அதனை அகற்ற முடியாது. இதோ வந்துவிட்டேன். நன்மைகள் அனைத்தும் உன் கைவசமே உள்ளது. தீமைகள் உன்னை தவிர உன்னை சேராது. நான் உன்னை கொண்டே உதவி தேடுகிறேன். உன்னளவிலே திரும்புகிறேன். நீ பாக்கியமிக்கவன், உயர்ந்தவன். உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். உன்னளவில் திரும்புகிறேன்.